வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் அமைஞ்சிருக்க அரியக்குடி அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த அரியக்குடியில் அமைஞ்சிருக்க திருவேங்கடமுடையான் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலை வந்து then thirupathi அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பக்தருக்காக திருப்பதி பெருமாளே வந்து இங்கே வந்து தங்குனதா ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கு இந்த கோவிலுக்கு. அது என்ன கதை அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சேவுகன் செட்டியார் அப்படின்றவர் வந்து தீவிரமான பெருமாள் பக்தர். அவர் வந்து வருஷம் வருஷம் என்ன பண்றாரு அப்படின்னா, திருப்பதிக்கு போறத ஒரு தவறாம பண்ணிக்கிட்டே வராரு. அந்த ஒரு வருஷமும் திருப்பதிக்கு போறாரு. ஆனா வயசு அதிகமானதுனால அவரால் மலை ஏற முடியல, பாதி வழியிலே மயக்கப்பட்டு விழுந்துடுறாரு. உடனே மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சவருக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை, தன்னோட உடம்பு முடியல அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய வேதனையா இல்லை அவங்களுக்கு. அவருக்கு என்ன வேதனை அப்படின்னா, இனிமே வந்து திருப்பதிக்கு வந்து திருப்பதி பெருமாளை நம்மளால பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு மன வேதனை அடைஞ்சு பெருமாளை வேண்டிக்கிறாரு. பெருமாளும் கண்முன் தோன்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து உனக்கு வந்து சிரமம் கொடுக்காம உன் இடத்துல வந்து குடியிருக்கிறேன். நீ ஊருக்கு திரும்பி போற வழியில தேங்காயும் உடைச்ச தேங்காயும் குங்குமமும் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நான் குடியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இவரும் ஊருக்கு திரும்பி வராரு. திரும்பி வர வழியில தேங்காய் உடைச்ச தேங்காயும் குங்குமமும் இருக்கு. அதுக்கு மேல வந்து கருடன் வந்து வட்டமடிச்சுக்கிட்டே இருக்கு. உடனே அதே இடத்துல உருவானதுதான் இப்ப நம்ம இந்த தென் திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய அரியக்குடியில இருக்க இந்த திருவேங்கடமுடையான் திருக்கோவில். கோவிலுக்கு நுழைவுக்கு முன்னாடியே கருடன் வந்து கும்பிடுற மாதிரியான ஒரு சிலை இருக்கும். பார்த்தீங்கன்னா கோவில் மண்டபத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேயே வந்து ஆஹ் விஷ்ணுவோட பத்து அவதாரங்களும் வந்து நம்மளுக்கு அந்த மண்டப தூண்கள்ல ஒவ்வொரு தூண்லையும் இருக்கும். பன்னெண்டு தூண் இருக்கும். அதுல வந்து மொத்தம் பத்து அவதாரங்கள், பத்து தூணு, ஒரு ஆஞ்சநேயர் இருக்க மாதிரியான ஒரு தூணு, அப்புறம் ஒரு கருடாழ்வார் இருக்கிற தூணு, இப்படி மொத்தம் வந்து பன்னெண்டு தூண் இருக்கும். இங்க இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கோவிலோருக்கு வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, இங்க வந்து வேண்டி வணங்கிட்டு போனா கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா பார்க்கப்படுது. அது மாதிரி திருமண தடை, குழந்தையின்மை, இப்படி நிறைய பிரச்சனை உள்ளவங்க இங்க வந்து வேண்டி வணங்கிட்டு போறாங்க. பக்தருக்காக வந்து பெருமாளே வந்து தங்கிய இடம் அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு வந்து ஆஹ் பக்தர்கள் நினைச்சு வர காரியம் எல்லாமே நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதனாலே பக்தர்கள் நிறைய பேர் இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாமே இங்க வந்து வேண்டி வணங்கிட்டு போறாங்க. இங்க உள்ள வந்து அன்னதானமும் நடத்தப்படுது. ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது பேருக்கு மேனி அன்னதானம் நடத்துறாங்க. ஆஹ் காலையில இதோட திறப்பு நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணியில இருந்து மதியம் பன்னெண்டு பன்னெண்டு முப்பது வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் நாலு மணியில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவிலோட நடை திறப்பு நேரமா இருக்கு. ஒரு பன்னெண்டு மணி போல வந்தீங்கன்னா அன்னதானமும் தொடங்கப்படுது. ஐம்பது பேருக்கு தான் அன்னதானம். கரெக்டா நீங்க வந்தீங்கன்னா அன்னதானமும் சாப்பிட்டுட்டு பெருமாளையும் வேண்டி வணங்கிட்டு போகலாம். கண்டிப்பா நீங்க இந்த காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா அந்த தென் திருப்பதியும் ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.